அ.தி.மு.க.வின் அரசியல் களம் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. நீண்ட காலமாக அமைதி காத்து வந்த O Panneerselvam O P S Edappadi Palaniswami E P S மீது மீண்டும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். இபிஎஸ்ஐ இழிவான நடத்தை கொண்டவர் என்றும் தலைமை பண்பிற்கான எந்த அறிகுறியும் இல்லாதவர் என்றும் அவர் சாடியுள்ளார். ஓபிஎஸ்ஸின் இந்த திடீர் தாக்குதல் அதிமுகவில் மீண்டும் ஒரு பிளவை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. ஓபிஎஸ் தனது அறிக்கையில் இபிஎஸ்ஸின் தலைமையின் கீழ் அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முக்கிய காரணம் இபிஎஸ்ஸின் தலைமை பண்பின்மைதான் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அதிமுக மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என விரும்பும் மூத்த தலைவர்களான செல்லூர் ராஜு, தம்பிதுரை போன்றவர்களை இபிஎஸ் குறிவைத்து அவமதித்து வருவதாகவும் அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த விமர்சனங்கள் அதிமுகவில் இன்னும் பிளவுபடாத ஒரு சில மூத்த தலைவர்களுக்குள்ளும் இபிஎஸ் மீதான அதிருப்தியை அதிகரிக்குமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு அதிமுக பல குழுக்களாக பிரிந்து சட்ட போராட்டங்களிலும் அதிகார போட்டிகளிலும் சிக்கித் தவிக்கிறது. இபிஎஸ் ஒருபுறம் கட்சியை கைப்பற்றினாலும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர் இன்றும் தங்கள் ஆதரவு தளத்தை தக்கவைத்துக் கொண்டுள்ளனர். இந்த அரசியல் குழப்பங்களால் கட்சி தொண்டர்களின் நம்பிக்கையை இழந்து வருகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு இடத்தை கூட பெறாமல் படுதோல்வி அடைந்ததற்கு இந்த கட்சிக்குள்ளான பூசல்களே முக்கிய காரணம் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். ஓபிஎஸ் இவ்வளவு நாள் அமைதியாக இருந்த நிலையில் தற்போது மீண்டும் இபிஎஸ் ஐ தாக்குவது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. இதன் பின்னணியில் பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, இபிஎஸ்ஸின் தலைமையில் அதிமுக தொடர்ந்து பலவீனமடைந்து வருவது ஓபிஎஸ்ஐ எப்படி செய்ய ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். இரண்டு, தனது அரசியல் இருப்பை மீண்டும் நிலைநிறுத்தவும் தனது ஆதரவாளர்களுக்கு நம்பிக்கையளிக்கவும் இது ஒரு வழியாக இருக்கலாம். மூன்றாவது, அதிமுகவின் தோல்விக்கு இபிஎஸ்ஸின் தனிப்பட்ட செயல்பாடுகளே காரணம் என தொண்டர்கள் மத்தியில் ஒரு கருத்தை உருவாக்கும் முயற்சியாகவும் இது இருக்கலாம். ஓபிஎஸ்ஸின் இந்த விமர்சனங்களுக்கு இபிஎஸ் எப்படி பதிலளிக்கப் போகிறார் என்பதை பொறுத்தே அதிமுகவின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் அமையும். இந்த மோதல் உச்சகட்டத்தை அடைந்தால் அதிமுகவின் பிளவு மேலும் ஆழமடையும். இது பாஜக, திமுக போன்ற பிற கட்சிகளுக்கு அரசியல் ஆதாயத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். வரும் சட்டமன்ற தேர்தலுக்குள் அதிமுக மீண்டும் ஒன்றிணையுமா அல்லது மேலும் சிதைந்து போகுமா என்பது காலத்தின் கையில்தான் உள்ளது. அதிமுகவின் இந்த உட்கட்சி பூசல்கள் தமிழக அரசியலில் தொடர்ந்து ஒரு பரபரப்பான சூழலை உருவாக்கி வருகின்றன.